எங்கள் காட்டில் மழைன்ற மாதிரி எங்கள் காட்டில் பார்த்திங்கன்னா டிராகன் ஃப்ரூட் தான் நிறையா காய்ச்சிட்ருக்கு. டிராகன் ஃப்ரூட் பார்த்திங்கன்னா மே மாதம் காய்க்க தொடங்கும். மே டு அக்டோபர் ஃபுல் காய் கொடுக்கும். அதுக்கு அடுத்து 6 மாதம் வந்து அப்படியே ஸ்டாப் ஆகிடும். இந்த நவம்பர் டு ஏப்ரல் மாதம் வர பார்த்திங்கன்னா அது ஒரு மாதிரி ரெஸ்டிங் பீரியடில் போயிடும். ஸோ அந்த டைம் உங்களுக்கு எந்த பழமும் கிடைக்காது. சத்துக்களும் நம்ம லைட்டாக கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஸோ அப்போது சேகரிக்கிற சத்துக்களை தான் அடுத்த 6 மாதத்துக்கு திருப்பியும் நம்மளுக்கு பழம் கொடுக்கும். நான் வந்து எல்லா டைமும் பழம் கிடைக்கும் போது யாருக்கா ஒருத்தர் 2 பேர் இந்த பழம் சாப்பிடாதவங்களுக்கு நான் போய் பார்த்து கொடுப்பேன். மீதி பழத்தை நாங்கள் ஃபேமிலியில் சாப்பிடுவோம். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.